ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான கிரேவி வந்து பார்க்கலாம். என்ன கிரேவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் கிரேவி தான். அதுக்கு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து ஒரு பேனில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி 1/4 கப் அளவுக்கு மீல் மேக்கர் வந்து எடுத்திருக்கேன். 250 ml எடுத்திருக்கேன். சின்ன மீல் மேக்கர் அப்படிங்கிறனால தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கிற டைமில் இந்த மீல் மேக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 4 to 5 நிமிஷம் வந்து வேகட்டும். கொஞ்சம் அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. உப்பு போட்டு வேக வச்சுருங்க. உப்பு சேர்த்து வேக வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் வேகிறப்ப இந்த மாதிரி கஞ்சி வந்து பொங்கி வரும். ஸோ அடுப்பை வந்து அளவான ஸ்பீடில் வச்சு வேக வச்சுருங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலும் டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடை ஏதாவது ஒன்று வச்சு பார்த்திங்கன்னா சுடுதண்ணி ஃபுல்லாக வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாமே வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நார்மல் வாட்டரில் ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து பெரிய மீல் மேக்கர் இருக்குது அப்படின்னாலும் அதையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டுக்குமே ஒரே மெத்தட் தான். இப்போ வந்து நம்ம நார்மல் வாட்டர் ஒரு டைம் ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மீல் மேக்கரில் வந்து இருக்கிற தண்ணி எல்லாமே ஃபுல்லாகவே பிழிஞ்சு எடுக்கணும். அதுக்காக நம்ம வந்து நார்மல் வாட்டர் வந்து உள்ளே இது பண்ணிகிட்ருக்கோம். சுடுதண்ணிலே வந்து நம்மளால் அந்த மாதிரி கை விட்டு இது பண்ண முடியாது அப்படிங்கன்னா நான் வந்து நார்மல் வாட்டர் இது பண்ணுறேன். ஒரு 2 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வச்சுருங்க. அந்த ஆவி எல்லாமே போகட்டும். இப்போ ஆவியெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஒரு கொஞ்சமாக கையில் எடுத்து நல்லா தண்ணி ஃபுல்லாகவே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துடுங்க. தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட அதில் இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா பிழிஞ்சிருங்க. இதே மாதிரி நம்ம இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. எவ்வளோ டைம் பிழிஞ்சால் தண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி நல்லா இது பண்ணிடுங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு 2 செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வணக்கி விட்டுட்டு இது கூட நம்ம வந்து தனியாக மீல் மேக்கர் வந்து வேக வச்சு பிழிஞ்சு எடுத்துருக்கோம்ல, அதை வந்து உள்ளே மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் பொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கரில் நல்லா ஒட்டிரும். எண்ணெய் வந்து சுத்தமாக அந்த பேனில் இல்லாத அளவுக்கு இதாயிரும். ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். பாருங்கள் இப்போவே டிஃப்ரென்ஸ் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கரில் மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் எல்லாமே ஒட்டி மீல் மேக்கரும் இதாயிருச்சு. ஒரு நிமிஷம் நல்லா இது பண்ணாலே போதும்.
இந்த மாதிரி இருக்கிறது இப்போ வந்து நீங்கள் தனி எடுத்து வச்சுருங்க தனியாக அதை. ஏன்னா நம்ம வந்து கிரேவி வந்து அதே பேனில் தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறனால அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அதே பேனில் நம்ம வந்து இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா நம்ம இது கூட வந்து நம்ம பட்டர் ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால. நீங்கள் பட்டர் சேர்க்கல அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, ஏலக்காய், பட்டை, சோம்பு, கிராம்பு இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். எல்லாமே ஒவ்வொன்று தான். பட்டை, ஏலக்காய் மட்டும், கிராம்பு ஏலக்காய் மட்டும் ரெண்டு ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் ஸ்பைஸ் ஆனதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், நான் பெருசாக இருக்குது அப்படிங்கிறனால ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நான் வந்து 2 பேர்த்துக்கு செய்கிறேன் அப்படிங்கன்னா இந்த குவான்டிட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு செய்யணும் அப்படின்னா அதுக்கேற்ற குவான்டிட்டி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வெங்காயம் வணங்குறப்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வணங்கிரும். உப்பு வந்து இப்போ லைட்டாக போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிறப்ப நம்ம போட்டுக்கலாம். ஆனால் உப்பு பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டே அதிகமாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். பத்தலினா போட்டுக்கலாம். ஸோ வந்து மீல் மேக்கரில் ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் இதுக்கு மட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கட்டும். லைட்டாக கலர் மாறி வர அளவுக்கு வணங்கட்டும். பாருங்கள், நல்லா கலர் மாறிட்டுருக்கு. இந்த டைமில் நான் வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இதில் லைட்டாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் வந்து அது கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பெருசாக காரம் வந்து நமக்கு கொடுக்காது. நான் வந்து கலருக்காக மட்டும்தான் இது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வணங்கட்டும். இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வணங்கிட்டு இருக்கிறப்ப தெரியும் உங்களுக்கு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. பாருங்கள், இப்போவே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இன்னொருக்கா. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தயிர் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து நல்லா கெட்டியான தயிர் வந்து ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மல்லித்தழையும் புதினாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழையும் புதினா ரெண்டுமே. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணி நல்லா வணக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நல்லா புளிக்காத கெட்டியான தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் ஆட் பண்ணி பண்ணுறப்ப இன்னுமே டேஸ்ட் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும். ஹோட்டலெல்லாம் நம்ம சாப்பிட்றப்ப இருக்கிற டேஸ்ட் வந்து நமக்கு வீட்டிலையே கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணுறோம். பாருங்கள், கலரே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கர் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ இருக்கிறதே ஓகே அப்படின்னா கூட விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க மட்டும் விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி போட்டு நல்லா தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி சல சல சலன்னு கொதிச்சுட்ருக்கு. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணும்னாலும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை இதை விட நல்லா கிரேவி வேணும்னாலும் அந்த டைமில் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் ஒரு 2 பச்சை மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கடல் பாசி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கஸ்தூரி மெட்டி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. மிளகா வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட வேண்டாம், அப்படியே வச்சுருங்க. பாருங்க, அப்படியே வச்சுட்டு இன்னும் 2 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டு எடுத்து பார்த்தா சூப்பராக கிரேவி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு வந்து இதை விட திக்காக வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை இதுக்கு முன்னாடியே வேணாலும் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை சூப்பராக சப்பாத்தி குடைச்சி சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பரான டேஸ்ட் வந்து நமக்கு கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சிச்சு, பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங். Keep support.